ஜல்லிக்கட்டுக்கு நம்ம பயன்படுத்த முடியாது.
பயன்படுத்தும்.
ஏஐ பண்ணிடுறாங்க. இப்போ எல்லா மாட்டுக்கும் வந்தால் ஊசி போட்டு போயிடுறாங்க.
ம் ம்
அப்போ இவங்க தொடர்ந்து நம்ம நாட்டு மாடே வச்சு ஊசி போட்டாலும் அடுத்து அந்த ப்ரீடு வந்து குவாலிட்டி இல்லாமல் போயிடுது.
ம் குவாலிட்டி இல்லாமல்.
ஒரு 100% இருக்கிறது அடுத்து 80% ஆகிடும்.
ஆமாம் ஆமாம் ஆமாம், கம்மியாயிடும்.
அப்புறம் அப்படியே வந்து வர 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 கம்மியாயிரும். இப்போ நம்ம காளை வச்சு பண்ணும்போது அந்த குவாலிட்டி மெயின்டைன் பண்ணுது. ப்ளஸ் பக்கத்தில் நாட்டு மாடு நிறையா வச்சுக்கிறாங்க, அவங்களும் இங்கே வந்து காளை சேர்த்திக்கிறாங்க.
ம் சரி,
ஊசி போடுறதை தவிர்த்துட்டு இந்த மாதிரி நம்ம வந்து நேச்சுரலாக அவங்க காலை இன சேர்க்கை பண்ணும்போது நம்மளுக்கு கண்ணு வந்து நல்லா பியூர் காங்கேயம் கண்ணுகளாக கிடைக்கும்.
கண்ணு நல்லா. இதான் நம்ம மாட்டினுடைய தொழுத்து இல்லைங்களா?
ஆமாம்மா,
மாட்டு தொழுவம். உள்ளேயுமே காளை கன்றுகளை கட்டியிருக்கீங்க இல்லையா?
ஆமாங்க, ஆமாம்மாங்க.
சின்ன குட்டி எல்லாம் இருக்குது. இதுல வந்து பெரிய மாடுகள் எல்லாமே இதுல கட்டிடுவீங்க இல்லைங்களா?
எல்லாமே உள்ளே வந்துடுங்க.
உள்ள.
எல்லாமே உள்ளே வந்து 6 மணிக்கெல்லாம் எல்லா மாட்டையும் வெளியே அவுத்து கட்டிடுவாங்க.
சரி
மேய்ச்சலுக்கு போகிறது கொண்டு போய் அந்த ஒரு 10-15 மாடு மேய்ச்சலில் கட்டிடுவாங்க.
சரி சரி,
கட்டிட்டு கம்ப்ளீட்டாக சாணம் எல்லாமே க்ளீன் பண்ணிவிட்டு அப்புறம் வாஷ் பண்ணி விட்ருவாங்க.
கிளீன் பண்ணிடுவீங்க.
இது எல்லாமே.
சரி சரி.